தமிழக அரசியல் இப்போ மிகப்பெரிய ஒரு புது திருப்பம் ஏற்பட்டிருக்கு தாவேக்க தலைவரான விஜய் அவர்கள் ஒரு அதிரடியான முடிவை எடுத்தது மட்டும் நிர்வாகிகள் பேசின சில சில தொகுப்பை வச்சு இப்போ விஜய் அவர்கள் எந்தெந்த கட்சிகளோட கன்ஃபார்மா கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு இந்த வீடியோவை கடைசி வரையும் முழுமையா பாருங்க தமிழக வெற்றி கழகம் எம்ஜிஆர் அவர்களை தான் பின்பற்றாரா அப்படின்றத தெளிவா பாக்க பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி நடக்க போகுது அதற்கு இன்னும் எட்டு மாத காலங்களே இருக்கிற இப்போ இப்ப எந்தெந்த கட்சி யாரோட கூட்டணி வைக்கணும் என்ற பேச்சுவார்த்தை கடுமையான தீவிரமா போயிட்டு இருக்கு இதுல திராவிட முன்னேற்ற கழகம் தங்களோடு ஏற்கனவே கூட்டணியில இருந்த கூட்டணி கட்சிகள் அப்படியே இருக்கிறதாகவும் விடுதலை சிறுத்தை கட்சி இடையில தாவேக்காவுக்கு போகிறதாகவும் ஆனா தோல் திருமாவளவன் அதெல்லாம் இல்ல நாங்க எப்பவுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தோட தான் பயணிப்போம் அப்படின்னு ஆட்சியிலும் அதிகாரத்தை

விடுத்தாரு ஆனா இடையில சீமானவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் கூட்டணி இல்லை அப்படின்ற தகவல் வெளியில வந்துச்சு ஆனா இப்போ அரசியல் களம் படி திராவிட முன்னேற்ற கழகம் தான் திரும்பி ஆட்சிக்கு வரும் அப்படின்ற கருத்து கணிப்பு வெளியானதுனால திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது ஆட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னா அதிமுக தாவேகா நாம் தமிழர் கட்சி தேமுதிக போன்ற பலமான கட்சிகள் ஒன்று சேர்ந்துட்டா திமுக ஆட்சி கட்டில இருந்து இறக்கிடலாம் அப்படின்ற ஒரு தீவிர ஆலோசனையில எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் பிரேமலதா அவர்களும் கூடி பேசினதா இந்த தகவல் அதிகாரப்பூர்வமா வந்திருக்கு ஒருவேளை இந்த கூட்டணி அமைச்சிட்டா தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றமும் பலமான கூட்டணியும் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடுமையான டப் கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது இந்த கூட்டணியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோ பிடிக்கலனாலும் ஏன் பிடிக்கல அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சு அதற்கான காரணத்தை தெரிவிங்க கண்டிப்பா அதை நாங்க திருத்திக்கவோம் மேலும் இதே போன்ற உடனடி தகவலுக்கு நம்ம பஸ்ட் ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க